குங்குமாதி லேபம் வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த குங்குமாதி லேபம் அப்படிங்கிறது வந்து குங்குமப்பூ, அது கூட வந்து சந்தனத்தோட தைலம், இதெல்லாம் வந்து சேர்த்து இன்னும் சில மூலிகைகள் சேர்த்து தயாரிக்கக்கூடிய ஒரு லேபம். இது வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயின்மெண்ட்டாகவும் வந்து கிடைக்கும், அதே மாதிரி தைலமாகவும் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து குங்குமாதி தைலமோ இல்லை லேபமோ வாங்கிட்டு நல்லா ஃபேஸ் வந்து நீங்கள் முதல்ல வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த குங்குமாதி லேபம் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா நீங்கள் மசாஜ் மாதிரி வந்து பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம தூங்க போயிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நைட்டு ஃபுல்லாக விடும்போது அந்த குங்குமம், குங்குமப்பூ, அதே மாதிரி வந்து சந்தன தைலம், இது எல்லாமே வந்து நம்ம ஸ்கின்னுக்கு தேவையான அந்த நரிஷ்மெண்ட்டை கொடுக்கறதுனால உங்களுக்கு அந்த ஸ்கின் வந்து ட்ரை ஆகாமல், அதே மாதிரி சுருக்கங்கள் அதிகமாக வராமல் வந்து நீங்கள் தடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ட்ரை ஸ்கின் இருக்கவங்களும் யூஸ் பண்ணலாம், நார்மல் ஸ்கின் இருக்கிறவங்களும் வந்து யூஸ் பண்ணலாம்.